உங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவிலும் போர் நிறுத்தம் வேண்டும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், மூன்றாம் உலகப் போர் அச்சங்கள் அதிகரித்து வருவதனால் சர்ச்சைக்குரிய ஆயுதத்தை வாங்க ukraine உக்கு $725 மில்லியன் அனுப்பும் ஜோ பைடன், நாடு முழுவதும் ஏவுகணை எச்சரிக்கை, பதுங்கு குழிகளில் ஒளிந்து கொள்ளும் ukraine மக்கள், nato அமைப்பினால் கிளம்பிய புது பிரச்சனை, குழம்பி தவிக்கும் அமைச்சர்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதலில் ஏதாவது ஒரு தரப்பு வெற்றி பெறுவதால் மட்டும் அந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு கிடைத்து விடாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உறுதி செய்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது குறித்து கூறியதாவது: இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கள் இடையிலான போர் தொடங்கியது முதல் தங்கள் சொந்த நாட்டில் அகதிகளாக வாழும் கட்டாயத்துக்கு 70,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் தள்ளப்பட்டனர். அதேவேளையில் ஹிஸ்புல்லா திணித்த போரால் சொந்த நாட்டில் 3 லட்சத்திற்கு மேற்பட்ட லெபனான் மக்கள் அகதிகளாக வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. போர்க்களத்தில் வெல்வதால் மட்டுமே இஸ்ரேல் மற்றும் லெபனான் மக்களுக்கு நீடித்து நிலைக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்படாது. எனவே இந்த போரை நிறுத்த இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசுகளுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளுமாறு அமெரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டேன். இந்நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது இரு தரப்பினர் இடையிலான விரோதத்தை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் பிற கூட்டாளி நாடுகளின் முழு ஆதரவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக அமுல்படுத்த இஸ்ரேல் மற்றும் லெபனானுடன் america பணியாற்றும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா மீறி இஸ்ரேலுக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருந்தால் சர்வதேச சட்டத்திற்கு ஏற்ப தம்மை தற்காத்துக் கொள்ளும் உரிமை இஸ்ரேலுக்கு உள்ளது. காசாவிலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் லெபனானின் இறையாண்மைக்கு ஆதரவளிக்கிறது. வளமான வரலாற்றையும் பண்பாட்டையும் கொண்ட அந்த நாட்டுக்கு இது புதிய தொடக்கமாக இருக்கும். பாதுகாப்பான வளமையான எதிர்காலத்துக்கு லெபனான் மக்கள் தகுதியானவர்கள். அத்தகைய எதிர்காலத்தை பெற காசா மக்களும் தகுதி வாய்ந்தவர்களே. அந்த மக்கள் நரகத்தை அனுபவித்து வருகின்றனர். அவர்கள் அளவுக்கு அதிகமாக துன்பத்தை அனுபவிக்கின்றனர். ஆனால் பல மாதங்களாக நல்லதொரு நம்பிக்கையான போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஹமாஸ் படையினர் மறுத்து வருகின்றனர். துருக்கி, எகிப்து, கத்தார், இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளுடன் இணைந்து காசாவில் போரை நிறுத்தவும் பிணை கைதிகளை விடுவிக்கவும் america முயற்சிக்கும். அதே நேரம் காசாவில் மீண்டும் ஹமாஸ் படை ஆட்சி அமைப்பது தடுக்கப்படும் என்றார் அவர். ஒரு வருடத்திற்கு மேலாக நீடிக்கும் காசா யுத்தத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டது அப்பாவி மக்களே ஆகும். ஆகவே இதனை கருத்தில் கொண்டு லெபனானை போன்று காசாவிலும் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்பது பலரது வேண்டுகோளாக காணப்படுகிறது. மூன்றாம் உலகப் போர் அச்சங்கள் அதிகரித்து வருவதனால் பைடன் மிகவும் சர்ச்சைக்குரிய ஆயுதத்தை வாங்க ukraine உக்கு $725 மில்லியன் அனுப்பியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜோ பைடன் இந்த செயல்பாடு தான் பதவியை விட்டு வெளியேறும் முன் ukraine உக்கான தனது உதவியை இரட்டிப்பாக்குவதாக தெரிகிறது என சர்வதேச விமர்சனங்கள் வெளியாகி வருகின்றன. புடின் எவ்வளவு எச்சரித்தும் கேட்காமல் தன்னாலான உதவிகளை செய்து விடுவது என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முடிவு செய்து மேற்கொள்ளும் செயல்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது என்றே சொல்லலாம். ஏற்கனவே america வழங்கியுள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த america அனுமதி அளித்துள்ளதால் புடின் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல சர்ச்சைக்குரிய ஆயுதம் ஒன்றை வாங்க உதவுவதற்காக ukraine உக்கு 725 மில்லியன் டாலர்கள் வழங்க ஜோ பைடன் முடிவு செய்துள்ளார். ஆம், ukraine நீண்ட நாட்களாக அமெரிக்காவிடம் இந்த கண்ணி வெடிகளை கேட்டுக்கொண்டிருந்த நிலையில் தற்போது அவற்றை கொடுக்க ஜோ பைடன் முடிவு செய்துள்ளார். விடயம் என்னவென்றால், வெடிகுண்டுகள், ஏவுகணைகள் முதலான ஆயுதங்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை குறிவைத்து தாக்கும். ஆனால் கண்ணி வெடிகளோ தவறுதலாக கால் வைத்தால் பொதுமக்கள் உயிரை பறிக்கும் அபாயம் உள்ளவை என்பதாலேயே அவை சர்ச்சைக்குரிய ஆயுதங்களாக கருதப்படுகிறது. என்றாலும் இந்த குறிப்பிட்ட கண்ணி வெடிகள் முன்கூட்டியே ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை மட்டுமே இயங்கும் என்றும் அதன் பின் தானாகவே அணைந்துவிடும் என்றும் அதனால் பொதுமக்களுக்கு ஆபத்தில்லை என்றும் கூறப்படுகிறது. ukraine இன் பல பகுதிகளை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஏவுகணை அச்சுறுத்தல் காரணமாக நாடு முழுவதும் தாக்குதல் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக ukraine ராணுவம் தெரிவித்துள்ளது. ukraine இன் மின் வலையமைப்பின் மீது பாரிய தாக்குதல் நடைபெற்று வருவதாக ukraine அமைச்சர் தெரிவித்துள்ளார். ukraine உக்கு வரும் ஏவுகணைகள் காரணமாக நாடு தழுவிய வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டதாகவும் இன்று ukraine இன் சக்தி உள்கட்டமைப்பு பாரிய எதிரிகளின் தாக்குதலுக்கு உள்ளானது என்று நாட்டின் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மீண்டும் ஒருமுறை எரிசக்தி துறை பாரிய எதிரி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் ukraine முழுவதும் எரிசக்தி வசதிகள் மீதான தாக்குதல்கள் நடைபெறுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கார்கிவ், ஒடேசா மற்றும் பிற 8 பகுதிகளுக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று ukraine விமானப்படை உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் ukraine இன் கிவ், டினிப்ரோ மற்றும் டொனட்ஸ்க் ஆகிய சில பகுதிகளில் அவசர கால மின்தடைகளை அறிமுகப்படுத்துவதாக எரிசக்தி வழங்குனர் தெரிவித்துள்ளார். கார்கிவ் மக்கள் உடனடியாக பதுங்கு குழிகளுக்கு செல்ல விமானப்படை முதலில் அறிவுறுத்தியது. russia ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர முன்னாள் அமெரிக்க ராணுவ தளபதி ஹெய்த் ஹெல்லாக் என்பவரை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த 24 மணி நேரத்தில் russia ஏவுகணைகளால் ukraine பகுதிகளை நடுங்க வைத்துள்ளது. மேலும் ட்ரம்பின் முடிவுகள் அனைத்தும் ukraine உக்கு பாதகமாக அமையும் என்றே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. russia முன்வைக்கும் நிபந்தனைகளை ukraine மீது கட்டாயப்படுத்தும் வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. ukraine மறுக்கும் என்றால் ஆயுதங்கள் உள்ளிட்ட உதவிகளை ட்ரம்ப் நிர்வாகம் மறுக்கும் வாய்ப்பும் உருவாகியுள்ளது. அதாவது இதுவரை russia கைப்பற்றியுள்ள பகுதிகளை ukraine வசம் ஒப்படைக்க தேவையில்லை அல்லது அடுத்த பல ஆண்டுகளுக்கு nato அமைப்பில் இணையும் திட்டத்தை ukraine கைவிடுவது உள்ளிட்ட நிபந்தனைகளை russia முன்வைத்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக ukraine மீது கடும் அழுத்தத்தை ட்ரம்ப் நிர்வாகம் அளிக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. உண்மையில் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வழிமுறையாக இராணுவ உதவியை பயன்படுத்த அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுத்து வருபவர் கெய்த் ஹெல்லோக் ஆவார். இதனால் வலுக்கட்டாயமாக போரை தொடங்கிய ரஷ்யாவுக்கு ஆதரவாகவே ட்ரம்பின் முடிவுகள் இருக்கும் என்றும் ஏற்கனவே ukraine போரை russia துவங்கவில்லை என நம்புபவர்களில் ட்ரம்பும் ஒருவர் என அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் அமைதி பேச்சுவார்த்தை அல்லது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதன் பின்னர் america தொடர்ந்து ukraine உக்கு ஆயுதம் கொடுத்து அதன் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் ukraine நிலத்தை விட்டுக் கொடுக்கும் பேச்சுக்கே இடமில்லை என ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உறுதியாக உள்ளார். ukraine உக்கும் russia வுக்கும் இடையிலான கிட்டத்தட்ட 3 வருட மோதலில் அப்பாவி மக்களின் உயிரிழப்புகள் அதிகரிப்பதை ஒரு மூத்த ஐநா அதிகாரி ரோஸ்மேரி டிகார்லோ கண்டித்துள்ளார். ukraine இன் எரிசக்தி உள்கட்டமைப்பை russia இலக்கு வைப்பது இந்த குளிர்காலத்தை போர் தொடங்கியதிலிருந்து கடுமையானதாக மாற்றக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் 16,000 மைல் வேகத்தில் செல்லும் சாத்தான் 2 ஏவுகணைகளை போருக்கு தயார் செய்யும்படி ரஷ்ய அதிபர் புடின் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அணுசக்தி திறன் கொண்ட RS-28 Sarmat என்ற ஏவுகணைதான் சாத்தான் ஏவுகணை என்று அழைக்கப்படுகிறது. இது உலகின் கொடிய ஆயுதம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது உலகில் ஆக்டிவாக இருப்பதிலேயே மோசமான போர் ஆயுதம் இந்த சாத்தான் 2 ஏவுகணை தான். இந்நிலையில் யுத்தத்தினை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது போல் america ஒருபுறம், russia மறுபுறம் ஆயுத பலத்தினை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் nato அமைப்பு தொடர்பில் ஒரு புதிய பிரச்சினை சுவிஸில் உருவெடுத்துள்ளது. ukraine ரஷ்ய போரால் நடுநிலை நாடு என அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்திலேயே ஒரு பக்கம் nato அமைப்புடன் ஒத்துழைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து நடுநிலையாகவே நீடிக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்சிகளில் ஒன்றான சுவிஸ் மக்கள் கட்சி பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்து nato போன்ற எந்த இராணுவ அமைப்புடனும் இணையக்கூடாது என்கிறது அந்த பிரேரணை. ஆனால் அந்த பிரேரணையை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என ஆளும் பெடரல் கவுன்சில் கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் நடுநிலைத்தன்மை என்பது சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்தை நடுநிலை நாடாக கருதாத ஒரே நாடு russia தான் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் சுவிட்சர்லாந்து nato அமைப்புடன் கொஞ்சமாவது ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் நாட்டின் பாதுகாப்புக்கு அது ஆபத்து என சுவிஸ் அரசு நம்புகிறது. ஆனால் சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்துள்ள பிரேரணையில் இதுவரை 1,30,000 பேர் கையெழுத்திட்டு விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.